இன்னைக்கு ஆட வந்த தேவடியா எந்த தப்பா ஈத்தாரே இன்னைக்கு அவன் அருகால் கொண்டுறானா. அவன் கொட்டிய மேலக்காரன் எனக்கு வந்த மன்மதாரே இன்னைக்கு அவன் கூரையில கொண்டுறானா. எனக்கு பட்ட மாங்கல்யம் தந்த எனக்கு வந்த மன்மதாரே இன்னைக்கு தட்டான் படி வாங்கி போகலையே. எனக்கு மாலை எடுத்து வந்த எனக்கு வந்த மன்மதாரே ஆண்டி மனையை விட்டு போகலையே. எனக்கு சேலை எடுத்து வந்த எனக்கு வந்த மன்மதாரே இன்னைக்கு அந்த சேடம் தெரு போகலையே. எனக்கு தாளும் கரகம் தந்த எனக்கு வந்த மன்மதாரே ஒரு வாங்கலையே. இன்னைக்கு பந்தலும் பிரிக்கலையே.
ஆளுக்கு ஒரு 100 ரூபா பணம் எடுத்து கொடுத்துட்டு.
சாவு மோளம் அடிக்கிறாங்க பாருங்க இந்த ஊர்ல. கதவே எழுந்து திறந்தாலும் அல்லாதே சீமையிலே இஞ்சி வேலறியும் எலுமிச்சம் கூத்தாடும் அண்ணாந்து அத்தழுதா எனக்கு வந்த ஒரு மண்ணா ஆதி சிவன் தேரோடும் வீதியிலே தகதப்பி என்னழுதா தேடி பிடிப்பார் இல்ல தேடுதாரே சொல்வார் இல்ல ஓர் ஏறி நெல் எடுத்தா ஒரு மண்ணு தாயருக்கு ஒரு சேரும் அடிக்குதுன்னு தேர் ஏறி நெல் எடுத்தா சீராளா ஒரு மண்ணா சிக்கேலும் அடிக்குதுன்னு அண்ணடிக்கும் சின்ன சம்பா ஒரு சேரும் அடிக்குதுன்னு பழங்கணத்து தண்ணி மண்டா பரிகார சீமையில வாசம் படருதுன்னு அண்டா விளக்கி வச்சு அடிக்கணத்து தண்ணி மண்டு பாலா கொலசாச்சி நூலா கரிமூட்டி பொண்ணு கரண்டியால ஒரு மண்ணு தாயருக்கு பொரிச்சு வச்ச 100 வகை தங்க கரண்டியால தாளிச்ச 100 வகை இலை மேல இலை போட்டு பலவாழ மேல் போட்டு சாதமண்ணா கொஞ்சம் வைப்பேன்.
கதவு எழுந்து நடந்தாலும் நடந்தாலே சீமையிலே இஞ்சி மேலறியும் எலுமிச்சம் கூத்தாடும் அண்ணாந்து அத்தழுதா எனக்கு வந்த ஒரு மண்ணா ஆதி சிவன் தேரோடும் வீதியிலே தகதப்பி என்னழுதா தேடி பிடிப்பார் இல்ல தேடினாலே சொல்வார் இல்ல ஓர் ஏறி நெல் எடுத்தா ஒரு மண்ணு தாயருக்கு ஒரு சேரும் அடிக்குதுன்னு தேர் ஏறி நெல் எடுத்தா சீராளா ஒரு மண்ணா சிக்கேலும் அடிக்குதுன்னு அண்ணடிக்கும் சின்ன சம்பா அவ சேரும் அடிக்குதுன்னு பழங்கணத்து தண்ணி மண்டா பரிகார சீமையில வாசம் படருதுன்னு அண்டா விளக்கி வச்சு அடிக்கணத்து தண்ணி மண்டு பாலா கொலசாச்சி நூலா கரிமூட்டி பொண்ணு கரண்டியால ஒரு மண்ணு தாயருக்கு பொரிச்சு வச்ச 100 வகை தங்க கரண்டியால தாளிச்ச 100 வகை இலை மேல இலை போட்டு பலவாழ மேல் போட்டு
அம்சகரி. மிச்சம் வைப்பேன். சோறுன்னா. கொஞ்சம் வைப்பேன். சுத்துக்கறி. மிச்சம் வைப்பேன். சாப்பிட்டு. எழுந்திருச்சு. சண்டால. சீமையிலே. சஞ்சலம்மா. கையலம்பி. இங்க வெட்டி. பேனாவும். எடுத்து. வெளியே வந்தா. கண்ணாறு. ஒரு மண்ணு. உனக்கு வந்து. பொன்னாலும். கற்பூரம். தீயலட்ட.
அமைக்கு முர்ராய்.